ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பதினேழாம் அத்தியாயம். தன்னை அறிந்தவர் என்ற தலைப்பில் அஷ்டவக்ரர் கூறத் தொடங்குகிறார். சுவாமியின் கூறல் ஒன்று. எவன் ஒருவன் எப்போதும் தனிமையில் இருப்பதை விரும்புவானோ, எவன் ஒருவன் உலகப்பற்று அனைத்தையும் விலக்கிக் கொண்டு புடம்போட்ட தங்கம் போன்று புலன்களை அடக்கிக் கொண்டுள்ள நிலையில் இருப்பானோ, அவனே ஆத்ம ஞானம் பெற்றவன், யோக பயிற்சியின் முழு பலனையும் பெற்றிருப்பவன். விளக்கம். ஜனக மன்னனின் மனதில் ஆழமாக பதியும் வகையில் அஷ்டவக்ரர் இவற்றை கூறியதன் காரணம், ஆத்ம விடுதலை பெற நினைக்கும் சாதகர்களுக்கு அது பாடமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே. அவர் கூறியதின் உள்ளர்த்தம் இதுதான். பொதுவாக ஞானம் பெற விரும்பும் யோகிகள் யோக நிலையில் துவங்கி தியான நிலையை அடைந்து அதன் பின்னர் ஆத்ம ஞான நிலையை அடையும் பாதையில் நுழைவார்கள். தனது ஒரே நிலையிலான கவனத்தில் இருந்து தன்னை திசை திருப்பும் செயல்களில் எவரும் ஈடுபடக்கூடாது என்பதற்காக தனிமையை நாடுவார்கள். தனிமையில் ஆரவாரமற்ற இடத்தில் இருக்கும் பொழுது மட்டுமே தன்னை மறந்த நிலையில் இருக்க முடியும். ஆரவாரமற்ற இயற்கையின் அமைதியோடு ஒன்றிணைந்து இருக்கும் நிலையில் மனம் சஞ்சலப்படுவது இல்லை. நான் தனிமையானவன், சுதந்திரமானவன், எனக்கும் இந்த உலகிற்கும் அதில் உள்ள மாயைகளுக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லை என்ற ஒரே நிலையிலான உணர்வோடு இருப்பார்கள். அந்த நிலையில்தான் அவர்கள் ஆனந்தமயமான ஆரவாரமற்ற மயான அமைதி நிலவும் பனி பிரதேசம் போன்ற வான்வெளியில் ஜடமான உடலின்றி பறந்து கொண்டிருப்பதை போல உணர்வார்கள். அங்கு அவர்களுக்கு பசி தாகம் இல்லை, எந்த உணர்ச்சிகளின் பாதிப்பும் இல்லை, இன்ப துன்பங்கள் இல்லை, காம குரோதங்கள் இல்லை என்ற அளவில் அமைதி படர்ந்து இருக்கும். அதுவே பேரானந்தம் தரும் ஜீவாத்மாவுடன் ஐக்கியமாகிவிடும் நிலைக்கு செல்லும் பாதை என்பதாகும். சுவாமியின் கூறல் இரண்டு. இந்த உலகமே என்னுள் தான் அடங்கி உள்ளது என்ற சத்தியமான உண்மையை உணர்ந்தவன் எந்த துன்ப நிலைகளினாலும் பாதிக்கப்படுவது இல்லை. விளக்கம். எப்போது ஒருவன் இன்ப நிலை துன்ப நிலை எனும் இரட்டை நிலைகளில் அகப்பட்டுக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பானோ அவனுக்கு வாழ்வில் அமைதி கிடைக்காது. அனைத்து பற்றுகளையும் விலக்கிக் கொண்டு தானே இந்த உலகம், இந்த உலகமே தன்னுள் தான் அடங்கி உள்ளது எனும் உண்மையை எப்போது உணர்வானோ அந்த நிலையை எட்டியவனை இன்ப துன்ப நிலைகள் பாதிப்பது இல்லை. அந்த நிலையில் இருப்பவனே ஆத்ம விடுதலை பெற்று பேரானந்த ஞான நிலையை எட்டி விடுவன் ஆகிறான். சுவாமியின் கூறல் மூன்று.
சல்லாகி எனும் இனிமையான மர இலைகளை தின்று மகிழும் யானைகள் வேப்ப மர இலைகளை தின்னாது. அதே போலத்தான் யார் என்பதை தன் தான் யார் என்பதை உணர்ந்து விட்டவனை எந்த விதமான புலன் உணர்ச்சிகளும் மகிழ்விப்பதில்லை. விளக்கம்: எப்போது ஒருவன் புலன்களினால் பாதிக்கப்பட்டு அதன் இயக்கங்களில் கட்டுண்டு கிடப்பானோ அவனுக்கு அமைதி என்பதே இருக்க முடியாது. காம குரோதங்கள், விருப்பு வெறுப்புகள், ஏற்ற தாழ்வுகள், இன்ப நிலை துன்ப நிலை என்பவை வாட்டி வதைத்துக் கொண்டே இருக்கும். காட்டில் வசிக்கும் யானைகள் வேப்ப இலைகள் உள்பட பல மரங்களின் இலைகளையும் தின்னும். ஒரு முறை யதார்ச்சையாக அவை இனிமையான சுவை தரும் ஷல்லாகி எனும் இனிமையான மர இலைகளை தின்றுவிட்டால் அதன் பின் வேறெந்த இலைகளையும் தின்ன விரும்பாது. அதுபோலவேதான் வாழ்க்கையில் அனைத்து பற்றுகளையும் விலக்கிக் கொண்டு தானே இந்த உலகம், இந்த உலகமே தன்னுள் தான் அடங்கி உள்ளது என்னும் உண்மையை உணர்ந்தவனை எந்த விதமான இன்ப துன்ப நிலைகளும் பாதிப்பதில்லை. அந்த நிலையில் இருப்பவனே ஆத்ம விடுதலை பெற்று பேரானந்த ஞான நிலையை எட்டியவன் ஆகிறான். சுவாமியின் கூறல் நான்கு. தான் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொருட்களில் ஆசை வைத்துக் கொள்ளாமல் இருப்பவனையும் தான் அதுவரை அனுபவிக்காத பொருட்கள் மீது நாட்டம் கொள்ளாமல் இருப்பவனையும் பார்ப்பது அரிதிலும் அரிதாகும். விளக்கம்: தான் அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொருட்களின் மீது பற்று வைக்காமல் ஏதோ கடனுக்காக கடமைக்காக என்ற நினைப்புடன் அனுபவிப்பவனையும் தான் அனுபவிக்காத பொருட்கள் மீது நாட்டம் கொள்ளாமல் இருப்பவனையும் ஐம்புலன்களையும் அடக்கிக் கொண்ட வைராகிய நிலையில் உள்ளவன் என்பதாக பார்க்க வேண்டும் என்கிறார். அது அவன் உலகமே மாயை என்பதையும் ஜீவாத்மா ஒன்றே ஆனந்த நிலையை தருவது என்ற உண்மையையும் புரிந்து கொண்டு அறியாமையில் இருந்து வெளியேறிவிட்ட நிலையாகும். எனவே பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், உணர்தல் போன்ற உணர்வுகளை தன்னுள் இருந்து அகற்றிக் கொள்ளாமலும் உலகப் பொருட்களின் மீதான ஆசைகளை துறக்காமலும் ஆத்ம விடுதலையை அடைய முடியாது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.